சிறுகதை தாலி. மாமா என்ற உரத்த குரலில் யாரோ வெளியே அழைக்கும் சத்தம் கேட்டது. சாப்பிட்டுவிட்டு எழுந்த மாணிக்கம் யாராக இருக்கும் என்று எண்ணிக் கொண்டே வாயிற்பக்கம் திரும்பினார். திறந்திருந்த கதவைத் தாண்டி உள்ளே வந்தான் ஒருவன். முரட்டு மீசை, கையில் கொடு அரிவாள், சற்றே சிவந்த கண்கள் இத்தனைக்கும் சொந்தக்காரனான அவன் பெயர் முத்து. அடுப்படியை விட்டு வெளியே வந்த அவர் மனைவி மங்களமும் மகள் செங்கமலமும் அவனைப் பார்த்து திகைத்து அப்படியே நின்றுவிட்டனர். முத்து மங்களத்தின் தம்பி. மகா முரடன். சாப்பிடும் நேரம், தூங்கும் நேரம் போக மற்ற நேரங்களில் நிறைய குடிப்பான். அவனுக்கு செங்கமலத்தின் மேல் கொள்ளை ஆசை. அவளை கல்யாணம் செய்து கொள்வதற்காக எதையும் இழக்கத் தயாராக இருந்தான். அவனைப் பார்த்த மாணிக்கம், நீயா என்றார் அலட்சியமாக. ஆமாம், நான்தான். என்ன முடிவு செஞ்சிருக்கீங்க? கேட்டான் முத்து. எதைப் பற்றி? எனக்கும் உங்கள் மகள் செங்கமலத்துக்கும் கல்யாணம் செய்றதைப் பற்றி. நடக்காததைப் பற்றி பேசுறதை விட நடக்கப் போறதைப் பற்றி பேசேன் என்று நிதானமாக பதில் சொன்னார் மாணிக்கம். மாமா என்று உரத்த குரலில் கூவினான் முத்து. பிறகு, என் கோபத்தை கிளறாதீங்க. என்னைப் பற்றி உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப பொல்லாதவன் என்றான் கோபத்துடன். உன்னால என்ன செய்ய முடியும்? எதையும் செய்வேன். எனக்கு கிடைக்காத செங்கமலம் வேறு யாருக்கும் கிடைக்காதபடி செய்வேன். எனக்கு அவளை கட்டிக் கொடுக்கலைன்னா இதோ கையில் இருக்கும் இந்த அரிவாளால் அவளை ரெண்டு துண்டா வெட்டி போட்டுட்டு நானும் தற்கொலை செய்துப்பேன். மங்களமும் செங்கமலமும் பயத்துடன் பேசாமல் நின்று கொண்டிருக்க முத்து தொடர்ந்தான். மாமா, கடைசி முறையா சொல்றேன். எனக்கு வயிற்றிலே வலி அதிகமா இருக்கு. வைத்தியம் பண்ணிக்க டவுனுக்கு போறேன். திரும்பும்போது தாலி கூரைச்சீலையோடு வருவேன். உங்க மகளை எனக்கு கல்யாணம் கட்டி வைக்க தயாரா இருங்க. இல்லைன்னா அவளுக்கு சமாதி கட்டுறதுக்கு ஒரு இடத்தை பார்த்து வையுங்க. நான் வர்றேன். அவன் போய்விட்டான். மாணிக்கத்தின் அருகே வந்து நின்றனர் மங்களமும் செங்கமலமும். என்னங்க இப்படி சொல்லிட்டு போறானே என்று பயத்துடன் மங்களம் கேட்டாள். போகட்டுமே என்ற மாணிக்கம், செங்கமலம் நீ என்ன சொல்றே என்று கேட்டுவிட்டு மகளை திரும்பி பார்த்தார். இந்த குடிகார மாமனுக்கு சத்தியமா நான் கழுத்தை நீட்ட மாட்டேன் என்று அவள் சொல்ல, அவள் குரலில் இருந்த உறுதியைக் கண்ட மாணிக்கம் மங்களத்தை பார்த்தார். மங்களம், இனியும் நம்ம மகள் கல்யாணத்தை தாமதப்படுத்துறது நல்லதே இல்லை. நான் போய் பண்ணையாரை பார்த்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு வெளியே புறப்பட்டார் மாணிக்கம். அடுத்த பத்து நாளும் பம்பரமாய் செயல்பட்டார் மாணிக்கம். பக்கத்து ஊரில் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து செங்கமலத்துக்கு நிச்சயம் செய்து பாக்கு வெற்றிலை மாற்றினார். பாத்திரங்களையும் மற்ற சீர்களையும் டவுனுக்கு சென்று வாங்கி வந்தார். பத்திரிகை அடித்து அனைவருக்கும் அனுப்பி வைத்தார். திருமணத்திற்கு இன்னும் நான்கு நாட்களே இருந்தன. மாணிக்கத்தின் மனம் மெல்ல சங்கடப்படத் தொடங்கியது.
அதற்குக் காரணம் பண்ணையாரிடம் திருமணச் செலவுக்காக இரண்டாயிரம் ரூபாய் கேட்டிருந்தார். பட்டணம் புறப்பட்டுக் கொண்டிருந்தவர் திரும்பியதும் தருவதாகச் சொல்லியிருந்தார். ஆனால் வருவதாகச் சொன்ன நாளில் அவர் ஏனோ திரும்பவில்லை. அவர் என்று வருவார் என்பதும் புரியவில்லை. அந்தப் பணத்தில்தான் பெண்ணுக்குத் தாலியும் கல்யாணச் சேலையும் எடுக்க வேண்டும். இப்போது என்ன செய்வது? ஒருவேளை பண்ணையார் நான்கு நாளில் திரும்பாவிட்டால்? கையிலிருந்த பணம் யாவும் தீர்ந்துவிட்டது. தரக்கூடிய அனைவரிடமும் கடன் வாங்கியாகிவிட்டது. இனி? குழப்பத்துடன் நிமிடங்களை எண்ணிக் கொண்டிருந்தார் மாணிக்கம். நாளை விடிந்தால் திருமணம். பண்ணையார் இன்னும் திரும்பவில்லை. எஞ்சியிருப்பது ஒரு இரவு மட்டுமே. மாப்பிள்ளை வீட்டினர் வரத் தொடங்கிவிட்டனர். என்ன செய்வது? என்ன செய்வது? இந்தக் கேள்வி அவர் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்வரூபம் எடுக்கத் தொடங்கியபோது, மாமா. வெளியே குரல் கேட்டது. யாரது? முத்துவா? வந்துவிட்டானா? இந்த நேரத்தில் இவன் ஏன் வந்தான்? முத்து உள்ளே வந்தான். ஒரு கையில் அரிவாள். இன்னொரு கையில் ஒரு அட்டைப் பெட்டி. கல்யாணச் செய்தி இவனுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். கையிலிருக்கும் அரிவாளால் செங்கமலத்தைத் தீர்த்துக் கட்டப் போகிறான். சொன்னதைச் செய்யும் முரடனாயிற்றே. மாணிக்கத்தின் உடம்பு மெல்ல நடுங்கத் தொடங்கியது. முத்து மெல்ல நடந்து வந்து அவர் எதிரே நின்றான். மங்களமும் செங்கமலமும் மூச்சுவிட மறந்து திகிலுடன் முத்துவைப் பார்த்துக் கொண்டிருக்க, மாமா, சொன்னது போலவே தாலி சேலையோடு வந்திருக்கேன். முத்து நிதானமாகச் சொன்னான். மாணிக்கம் அவனை மெதுவாக நிமிர்ந்து பார்த்தார். அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டோம் என்று பயந்து கொண்டே சொன்னார். தெரியும். நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம். இதுவும் தெரியும். உன்னை அவளுக்குப் பிடிக்கலே. அதனால்தான் அவளுக்கு வேற இடத்துல நிச்சயம் செய்தீங்க. அப்படித்தானே மாமா? என்று முத்து தொடர்ந்தான். நான் அவளைக் கட்டிக்க ஆசைப்பட்டேன். என் நடத்தை சரியில்லாதபோது அப்படி ஆசைப்பட்டது தப்புதான். அதனால்தான் உங்க எல்லோருக்கும் என்னை பிடிக்காம போயிட்டு. இப்ப நான் திருந்திட்டேன். உங்க பெண்ணை நீங்களே எனக்குக் கட்டி வைக்க விரும்பினாலும் நான் அதுக்குத் தயாரா இல்லை. புரியாது அவனைப் பார்த்தார் மாணிக்கம். என்னடா சொல்றே? ஆமாம் மாமா. வயிற்று வலிக்கு வைத்தியம் செய்ய டவுனுக்குப் போனேன். பத்து நாளிலே எல்லாம் சரியாயிடும்னு நினைச்சேன். ஆனால் என்னைப் பார்த்த டாக்டர் நான் இன்னும் முழுசா மூணு மாசம் கூட இருக்க மாட்டேன்னு எனக்கு கெடு கொடுத்துட்டு அனுப்பிட்டாரு. முத்து அதிர்ச்சியுடன் உரத்த குரலில் மாணிக்கம் கூவ. தம்பி. என்று மங்களம் பதட்டத்துடன் ஓடிவர, மாமா என்று கண் கலங்க செங்கமலம் அழைக்க. முத்து மூவரையும் ஒருமுறை பார்த்தான். மாமா, இந்தப் பெட்டியிலே தாலியும் பட்டுச் சேலையும் இருக்கு. இந்த குடிகார தாய்மாமனோட சீரா இதை வாங்கிக்கங்க. செங்கமலம் கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வையுங்க. நான் வர்றேன் என்று கூறிய முத்து பெட்டியை மாணிக்கத்திடம் கொடுத்தான். பிறகு விடுவிடு என்று வெளியேறி தெருவில் இறங்க நடக்கத் தொடங்கினான். மூவரும் அதிர்ச்சியடைந்து சிலையாய் அப்படியே நின்று கொண்டிருந்தனர்.